உள்ளுக்குள்ள என்டர் ஆனோமோ, நம்ம தேவைக்கு நம்ம எப்போ வேணால் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு போகிறதுங்கிற நினைச்ச நேரத்துக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது நம்மளுடைய பழக்கம் அப்படிங்கிறது அங்கே மாறி போச்சு. அப்போது ரேங்க் கார்டு வந்துட்டு இருந்தது, நம்ம வந்து ஒழுங்காக இருந்தோம். குறைந்தபட்சம் நம்ம வந்துட்டு அதாவது அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தொழில் முனைதல் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும் பொழுது நிறைய பேர் நீங்கள் எப்போ தொழில் தொடறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிச்சுட்டாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போயிடுறாங்க, வேலைக்கு போயிட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. தேவைகளை பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறமேலு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பொருளாதார சுமை அவங்களுக்கு ஏற்பட்டுருது. கடன் வாங்கிடுறாங்க, கடன் வாங்கி செஞ்சிடறாங்க. அதுக்கு அப்புறமேலு அதை அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்படுது. அப்போ கூடுதலாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, பத்தாததுக்கு அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வந்துட்டு தேவையான அளவுக்கு அவர்களுடைய காலத்தை என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமேலு தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் வரும்பொழுது உள்ளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இடத்துல அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தொழில் தொடங்கணுங்கிற சிந்தனை எப்போ வரணும்? ஒரு கல்லூரி பருவத்தில் என்ன நம்ம படிச்சுட்டு இருக்கோமோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேல வரணும். மனசாட்சியோட பேசும் பொழுது இன்னைக்கு தொழில் தொடங்குற எல்லாருமே லக்கில் தான் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்காங்க தவிர ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர்டில் யாருமே பண்ண கிடையாது. அப்போ கல்வி திட்டம், அந்த கல்வி திட்டத்தை நம்ம வந்து குறை சொல்றோம் அப்படின்னு சொன்னால் அது அரசியலாக மாறிடும். அடிப்படையான கல்வி அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதுதான் உண்மை. அப்போ சரி ரைட்டு, நம்ம எல்லாத்தையும் குறையே சொல்லிட்டு இருக்க வேணும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும்பொழுது தான் இதுக்கு ஒரு அடிப்படை கல்வி தகுதி வேணும் அப்படிங்கிறதுல நாமளே வந்து ஒன்று உருவாக்குறோம். ஒன்று ஒன்றையும் நம்ம அரசாங்கத்தையே நாடிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது முடியாது. அல்லது அரசால் நிர்ணயிக்கப்பட்ட அலுவலர்கள் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அந்த அலுவலர்கள் அவங்களுக்கு உண்டான பணிச்சுமை, அவங்களுக்கு உண்டான வேலைகள் அப்படிங்கிறத ஒழுங்காக செஞ்சிட்டு இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுறேன். ஏன்னா நீங்கள் தான் வந்து போய் அன்றாட பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போது ஒரு அடிப்படையே இல்லை. நீங்கள் என்ட்ரி ஆகும் பொழுது, நீ கடனோட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் பொழுது என்ன, நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுட்டு இருந்த ஒரு கடனோட வாங்கி வைக்கிற போது எப்படி நீங்கள் பிஸ்னஸ் கண்டிப்பாக அது அடுத்த கட்டத்துக்கு நடத்த முடியும்? முடியாது. அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ செல்ஃப் வெல்ஃபேர் அப்படிங்கிறது வேணும். சரி ரைட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வெல்ஃபேர், அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது யாரு நினைச்சிட்டு இருக்கோம்? நாம நினைச்சிட்டு இருக்கோம் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷனு ஒரு ஆளாவே பார்க்கறது கிடையாது. அட்மினிஸ்ட்ரேஷன்.